ஜெயங்கொண்டம் அருகே பிரசித்தி பெற்ற சோழர்கால சிவன் கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே நாயகனை பிரியால் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு மரகதவல்லி தாயார் சமயத அருள்மிகு மார்க்க சகாயேஸ்வரர் திருக்கோயில் உள்ளது சுந்தர சோழ மன்னனால் கட்டப்பட்ட இக்கோயிலானது வரலாற்று சிறப்புமிக்க ஊராக திகழ்ந்து வருகிறது சுந்தர சோழனுக்கு வழியாட்டியதால் இக்கோவில் சுவாமிக்கு நாதர் என்ற பெயரும் உள்ளது இப்படி பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க கோயில் கும்பாபிஷேக விழா நடைபெற்று இருபது ஆண்டுகளுக்கு மேலாகிறது இந்நிலையில் ஊர் மக்கள் மற்றும் கிராம முக்கியஸ்தர் ஒன்றிணைந்து கும்பாபிஷேக விழாவை நடத்த தீர்மானம் செய்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து திருப்பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் கும்பாபிஷேக விழாவிற்கு தேதி குறிக்கப்பட்டு கடந்த இருபத்தி நான்காம் தேதி விக்னேஸ்வர பூஜை மற்றும் கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது அதனைத் தொடர்ந்து வாஸ்து சாந்தி கும்ப அலங்காரம் கோபூஜை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு யாகசால பூஜைகள் நடைபெற்றது இந்த நிலையில் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக விழா இன்று தொடங்கியது கோவில் குடமுழுக்கு சிவாச்சாரியார்கள் குழுவினர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கடும் புறப்பாடு மங்கள வாத்தியம் மற்றும் வான வேடிக்கையுடன் புறப்பட்டு கோவிலை வளம் வந்தது பக்தி சிரத்தையுடன் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு திருப்பனந்தால் காசிமடத்து இருபத்தி ரெண்டாவது அதிபர் ஸ்ரீமத் சபாபதி தம்பிரான் சுவாமிகள் மற்றும் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ காசோகா கண்ணன் முன்னிலையில் கோவில் மூலவர் மற்றும் அம்பாள் பரிவார தெய்வ விமான கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து புனித நீரை சிவாச்சாரியார்கள் ஊற்றினர் அப்போது அங்கிருந்த பக்தர்கள் நம சிவாய நம என்ற பக்தி கோஷங்களை எழுப்பி வழிபட்டனர் பக்தர்களுக்கு ஏதுவாக ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது பின்னர் மகா தீபாராதனை காட்டப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது